மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்களின் பெருமை மிக்க மாநாடு திமுக மற்றும் அதன் கூட்டணியில் உள்ள கட்சிகளில் கவலையையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் உள்ளிட்ட பாஜக தேசிய தலைவர்கள் இதில் கலந்து கொள்வதற்கான திட்டம் செய்யப்பட்டு வருகிறது. மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்து சமுதாயத்தில் ஒரு வகை உற்சாகமும் எழுச்சியும் உருவாகியுள்ளது. குறிப்பாக சென்னிமலையிலிருந்து திருப்பரங்குன்றம் வரை பரவியுள்ள இந்த பக்தி போக்கு மதுரையில் நம்பிக்கையற்றவர்களுக்கு ஒரு தாக்கமான பதிலாகவே காணப்படுகிறது என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மாநாடு தமிழக அரசியலில் முக்கியமான திருப்புமுனையை உருவாக்கும் என உளவுத்துறை சமர்ப்பித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியாக உள்ளது. ஏற்கனவே சென்னிமலை மற்றும் திருப்பரங்குன்றம் சம்பவங்களில் முருக பக்தர்கள் தன்னிச்சையாக களமிறங்கியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வுகளில் திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டதாக பல முன்னணி பிரமுகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலைக்கு சென்ற வக்பு வாரிய தலைவர் மற்றும் திமுக கூட்டணியில் உள்ள இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாநில துணைத் தலைவர் நபாஸ்கனி முஸ்லிம் சமூகத்தினருடன் சாகுபடி செய்து பிரியாணி உண்பது போன்ற சம்பவங்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின. இதனால் முருக பக்தர்களுக்கிடையே கோபமும் ஏமாற்றமும் அதிகரித்தது. இந்த விவகாரங்களுக்கு தொடர்புடையதாக திமுகவின் உயர்நிலை தலைவர்கள் எந்தவிதமான விளக்கமும் தராத நிலையில் இந்து முன்னணி மற்றும் பாஜக இணைந்து ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்களின் மாநாட்டை நடத்தும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. முருக பக்தர்கள் மாநாட்டை எதிர்த்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செல்வ பெருந்தகை முருகனை குஜராத், உத்தரப்பிரதேசத்தில் வணங்குகிறார்களா என்ற கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் விநாயகரை தமிழர்கள் ஆராதிக்கும் போது முருகனை குஜராத்தில் ஏற்க மாட்டார்களா என்ற எதிர்வினைகளும் எழுந்துள்ளன. ஆனால் உண்மையில் வட இந்தியாவில் முருகன் கார்த்திகேயா என்ற பெயரில் வழிபடும் மரபு இருக்கின்றது. மேலும் சமூக ஊடகங்களில் பலர் பக்ரீத் மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகள் எந்த நாட்டின் பண்டிகை என்று கேள்வி எழுப்பி தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதற்கிடையில் மத்திய அரசு வழிகாட்டும் காசி தமிழ்ச்சங்கம் திட்டத்தின் கீழ் வாரணாசி மற்றும் குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் ஒவ்வொரு ஆண்டும் முருக பக்தர் மாநாடுகள் நடைபெற்று வருகின்றன. வைகாசி விசாக திருநாளையொட்டி மும்பையில் நடைபெறும் வேல் யாத்திரை இந்திய கலாசார ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்தும் முக்கிய நிகழ்வாக மாறியுள்ளது. இந்நிகழ்வை காங்கிரஸ் தலைவர் மும்பை வருவதற்கு முன்னரே பாஜகவின் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏற்பாடு செய்திருந்தார். இது தற்போதைய அரசியல் சூழலில் குறிப்பிடத்தக்க பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.